பரிசுத்தத்தை பார்த்துட்டு ஆண்டவர் அமைதியா இருக்க மாட்டார். அவர் காண்கிற தேவன். யோசேப்பு போத்திபாருடைய மனைவியினிடத்திலிருந்து கர்த்தருக்காக வைராக்கியமா நின்னதை கர்த்தர் பார்த்தார்ல, கர்த்தர் பார்த்தார்ல. காண்கிற தேவன் அவனை எகிப்திற்கு அதிபதியாய் மாற்றினார்ல. அந்த தேவன் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை காண்கிற தேவன். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை நான் தியானித்துக் கொண்டிருக்கும் போது இந்த வார்த்தையை சொல்லுகிற மகள் யார் அப்படின்னா, வேதம் சொல்லுகிறது இவள் வந்து ஒரு அனாதை, ஒரு அனாதை தான் இந்த ஆகார். இந்த ஆகார் வந்து ஆபிரகாமுக்கு வந்து ஏற்கனவே இவள் எகிப்திலே இருக்கும்போது அவள் அடிமையா இருந்தாள். வேதத்தில் நீங்க வாசிக்கும் போது வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, எகிப்தினுடைய அடிமைத்தனத்திலே இருந்த அடிமை பெண்ணாகிய, நீங்க பதினாறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது, ஆபிரகாமினுடைய மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாதிருந்தது. எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் என்னும் பேர் கொண்ட ஒரு அடிமை பெண் அவளுக்கு இருந்தாள். நல்லா கவனிங்க, இந்த ஆகாருடைய ஸ்டோரி என்ன அப்படின்னு சொன்னா, ஆபிரகாம் வந்து எகிப்திற்கு போறார், பஞ்சம் பிழைக்கிறதுக்காக போறார். அப்போ போகும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த சாராய் மிகவும் அழகுள்ளவள் என்று கண்டு அந்த எகிப்து தேசத்துல இருக்கிற ராஜா என்ன பண்றார் அப்படின்னு சொன்னா, இந்த ஆபிரகாமுக்கு நிறைய வெகுமானங்களை கொடுக்கிறார். அப்போ வெகுமானங்களை கொடுக்கும்போது சாராய் நிமித்தம் சாராயின் நிமித்தம் நிறைய வெகுமானத்தை கொடுக்கும்போது நிறைய வேலைக்காரர்களையும் வேலைக்காரிகளையும் இலவசமா கொடுக்கிறார். அப்போ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, இந்த ஆகார் ஏற்கனவே எகிப்துல ஒரு அடிமை பெண்ணு தான். இப்போ இவ விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிறாள், இவளை கேட்கறதுக்கு யாரும் இல்லை, இவளுக்கு சொந்தக்காரங்க யாரும் இல்லை. இப்போ இந்த அடிமை பெண்ணை எடுத்து ஆபிரகாமுக்கு அவர் என்னவா விற்கிறாருன்னா, அடிமையா, இலவசமாய். அப்படின்னா ஆபிரகாம் பணம் கொடுத்தெல்லாம் வாங்கல, இந்த மனைவியின் நிமித்தமாய் அவளுக்கு கிடைச்சது. ஏற்கனவே அடிமை பெண்ணு தான், இப்போ அடிமை பெண். இப்போ இந்த அம்மா வந்து இந்த வீட்டில் இருக்கிறார், ரொம்ப நாள் நல்ல வேலை செய்தால். ஒரு பெண், ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை ஒரு வீட்டில் ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம், இல்லைன்னா ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம். பொதுவாக ஒரு ஆண் வந்து ஒரு பெண் மேல வந்து இரக்கம் வந்து ரொம்ப ஈஸியா காமிச்சிருவாங்க. அவங்க அழுத உடனே ஒரு இரக்கம் காமிச்சிருவாங்க, ஐயோ என்னப்பா வேணாம், எதுக்கு அழுறீங்க அப்படியா அப்படின்னு. ஆனா எப்பவுமே பெண்ணா இருக்கிறவர்கள் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து இரக்கம் பாராட்டுவார்கள், ஆனா ரொம்ப டக்குன்னு இறங்க மாட்டாங்க. அழுதா கூட சும்மா நீ அழாத, எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னா அவங்க வந்து கூட, அதுவும் வந்து கூடையே இருக்கிறவர்களை வந்து அவங்க வந்து நம்பி அவங்க கையில ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்கிறது என்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமானது. ஆனா இந்த சாரா என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஆகாரை தனக்கு பிள்ளை இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவங்க வந்து அந்த பிள்ளை தனக்கு தன்னுடைய கணவனாரால ஒரு பிள்ளை உண்டாகும்படி ஒரு நபரை தேடுறாங்க. அப்ப தேடும் போது எத்தனையோ வேலைக்கார பெண்கள் இருந்த போதிலும் இந்த ஆகார் வந்து அவங்க பார்வைக்கு எப்படி தெரியுது அப்படின்னா ரொம்ப நல்ல பொண்ணா தெரியுது. ரொம்ப நல்ல பொண்ணு இவா, இவளை வந்து என்னுடைய கணவனாருக்கு மனைவியாய் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு கண்டிப்பா பிரச்சனை வராது. பிள்ளைய பெத்தெடுத்து நம்ம கையில கொடுத்துட்டு அவ பாட்டுக்கு போயிருவா, அந்த பிள்ளைய நம்ம வளர்த்துடலாம், அந்த பிள்ளை நம்முடைய பிள்ளை ஆயிரும். பாருங்க, தன்னுடைய கணவனார் தனக்கு இருக்க வேண்டிய அந்த ஸ்தானத்தை ஒரு பொண்ணு அவ்வளவு சீக்கிரமா விட்டு கொடுக்க மாட்டாங்க, எந்த சூழ்நிலை வரட்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த ஆகார் வந்து இந்த அந்த சாராய் வந்து விட்டு கொடுக்கறாங்க அப்படின்னு சொன்னா அந்த அளவிற்கு ஒரு நம்பிக்கைக்குரிய நபராக இந்த அடிமை பெண்ணா இருந்தும் ஆகார் இருந்திருக்கிறாங்க. இப்ப வந்து நாட்கள் தாண்டிச்சு, அவர் கல்யாணம் பண்ணிட்டாரு. கல்யாணம் பண்ணின உடனே இப்போ அவங்களுக்கு ஒரு குழந்தை உண்டாகுது வயிற்றுல. குழந்தை வயிற்றுல உண்டான உடனே இந்த ஆகார் என்ன பண்றாங்கன்னா சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. அப்படின்னா ஒரு பதவி கொடுத்த உடனே, ஒரு பொறுப்பு கொடுத்த உடனே வேதம் சொல்லுகிறது, அவள் தன்னுடைய நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். நீங்கள் நாலாவது வசனத்தை வாசிக்கும் போது, அவன் ஆகாரோடே சேர்ந்த போது அவள் கர்ப்பம் தரித்து கர்ப்பம் தரித்தாள். அவள் தான் கர்ப்பவதி ஆனதை கண்டபோது தன் நாச்சியாரை அற்பமாய் எண்ணினாள். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். இதுவரைக்கும் நல்ல குவாலிட்டி, ஒரு ராஜாவினுடைய ஒரு வீட்டினுடைய எஜமாட்டியினுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு பாத்திரமா அந்த இடம் வரைக்கும் வந்தாச்சு, அவ்வளோ பெரிய இடம் வரைக்கும் வந்தாச்சு. ஆனா ஒரு செத்த ஈ தைலக்காரனுடைய மொத்த தைலத்தையும் நாரி கெட்டு போக பண்ணுன்னு சொன்ன அந்த வசனத்தின்படி ஒரு சின்ன மிஸ்டேக் என்ன அப்படின்னு சொன்னா, தனக்கு ஆசீர்வாதம் வந்த உடனே, தனக்கு பேர் வந்த உடனே, தனக்கு ஒரு மதிப்பு வந்த உடனே, தனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்த உடனே இவங்க யார அற்பமா நினைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா, பொறுப்பை கொடுத்த அந்த சாராய ரொம்ப சீப்பா, ரொம்ப கேவலமா, அற்பமா, அது எவ்வளவு டெபினேஷன் தெரியல, அற்பமா அப்படின்னா உனக்கு குழந்தை இல்லையே, எனக்கு குழந்தை இருக்கு பாரு, நீ என்னதான் அவருக்கு மனைவியா இருந்தாலும் நீ அப்படி நிறைய உங்களுக்கு தெரியும்ல, அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு வார் போயிட்டு இருக்குது. ஆனா இந்த சாராய் வந்து நீங்க நினைக்கிறது மாதிரி வந்து சளைச்சவெல்லாம் கிடையாது. என்னதான் இருந்தாலும் தன்னுடைய எஜமாட்டின்ற அந்த கெத்து, எஜமாட்டின்ற அந்த பெருமை கண்டிப்பா என்ன பண்ணிதான் இருக்கும். பொதுவாக நமக்கே அப்படிதான், யாராவது ஒருத்தர் தாழ்மையா பேசிட்டாங்கன்னா நம்ம விட்டுருவோம், சரி ஓகே பரவாயில்ல அப்படின்றோம். ஆனா அதே அவங்க பெருமையா எடுத்து நீயா நானான்னு கேட்டா, நம்ம ஒரு நல்ல போஸ்டிங்ல இருந்தா, நம்ம உயரத்துல இருந்தா பாத்துடலாமா அப்படின்னு சொல்லி வயிற்றுல குழந்தைய சுமக்கும் போது இந்த சாரா என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு பெரிய டார்ச்சரை கொடுக்குறாங்க, அவங்கள ரொம்ப வருத்தப்படுத்துறாங்க. இந்த வருத்தத்தை தாங்க முடியாம இனி இந்த வீட்டுல நம்மளால இருக்கவே முடியாது. இப்போ தன்னுடைய அந்த யாரால கர்ப்பமானாங்களோ ஆபிரகாம். இந்த ஆபிரகாம் இடத்துல போய், ஐயா உங்க மனைவி இவ்வளவு என்ன மோசமா நடத்துறாங்களே, நீங்க கொஞ்சம் கேட்க கூடாதா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஆபிரகாம் கேட்கவே முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு காலகட்டம் வரும்போது இந்த பொண்ணையும் குழந்தையும் வெளியே துரத்துங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆபிரகாம் போய் யார்கிட்ட கேட்கிறாரு? ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு. ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன் மனைவி என்ன சொல்றாளோ அப்படின்னா, தன்னுடைய மனைவிக்கு எதிர்த்து பேசுற அளவுக்கு இவருக்கு திராணி இல்லை, பண்ண முடியாது, சும்மா கிடையாது, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது அந்த அளவுக்கு இவரு. அப்போ இந்த சாராய்க்கு வந்து அம்மா இல்ல, அப்பா இல்ல, குடும்பம் இல்ல, ஒரு அனாதை, இந்த இடத்துல இது பிழைக்கிறதுக்காக வந்தவள், அந்த இடத்துலயும் ஆதரவு இல்லை. இப்போ தனக்கு ஒரு கல்யாணம் ஒண்ணு ஆயிடுச்சு. அந்த திருமணத்துல கணவனார் தனக்கு குழந்தைய கொடுத்தாரு. தன்னை அந்த தன்னை வந்து என் மனைவிதான் இவா, இவளை ஏன் இப்படி நடத்துற அப்படின்னு கேட்கிற அளவிற்கு கூட இந்த வீட்டுல யாருமே இல்லைன்னு தெரிஞ்ச உடனே இந்த ஆகார் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நான் என்ன பண்ணணும்னா இந்த வீட்டை விட்டு நான் ஓடிட போறேன். வேதம் சொல்கிறது, அதற்கு ஆபிரகாம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கைக்குள்ளே இருக்கிறாள், உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்றார். அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடினால் அவள் அவனை விட்டு அவளை விட்டு ஹலோ, இப்போ பிரச்சனை பெருசாகி கணவனிடத்துல போகும்போது இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னா, அப்படியே கை பிலாத்து மாதிரி கை கழுவிட்டாரு. உன்னுடைய அடிமை பெண் யாருடைய கையில இருக்கிறா? உன் கையில இருக்கிறா, உனக்கு நலமானபடி நீ செய் அப்படின்னு சொன்ன உடனே, இப்ப கணவனாரும் உரிமை கொடுத்த உடனே இந்த சாராய்மாய் தன்னுடைய இருதயத்தை கல்லாக்கிட்டு எப்படி நடத்தினாங்களாமா? கடினமாய் நடத்தினார்கள். அப்படின்னா ஒரு ஒரு குழந்தை வயிற்றுல சுமக்கும் போது பிள்ளைகளுக்கு வந்து பொதுவா ரெஸ்ட் எடுக்கலான்னு தோணும், பொதுவா வந்து ஒரு வித்தியாசமானதை சாப்பிடலான்னு தோணும், உட்காரலான்னு தோணும், என்னன்னு நிறைய யாராவது ஒருத்தர் நம்மளை அப்படியே தாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணும். இப்ப கன்சீவா இல்லைன்னா பெருகனண்டா இருக்கிற சிஸ்டர்ஸை கூப்பிட்டா தெரியும், அந்த அந்த டைம்ல வந்து அவங்களுக்கு வந்து இல்லாத அன்பெல்லாம் தேவைப்படும், அவங்கள ரொம்ப நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபீல் அவளுக்கு கடந்து போகுது பாருங்க. ஆனா இந்த இடத்துல அதற்கு மாறா என்ன நடக்குதுன்னா கடினமா நடத்துறாங்க. உடனே கர்ப்பிணியா இருக்கிற அந்த பெண் இப்போ ஒரு முடிவெடுத்து வீட்டை விட்டு வெளியே வரும்போதுதான் கர்த்தர் இடையிலே கர்த்தருடைய தூதனானவர் அவளை சந்தித்து சொல்லுகிறார், நீ எங்க போற, நீ எங்க இருந்து வர, நீ எங்க போற அப்படின்னு. அப்பதான் இந்த இடத்துல தான் ஆகார் சொல்லுகிறார், நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன். அப்போ இந்த வசனத்தை எனக்கு தியானிக்கும் போது இந்த இந்த அனாதைக்கு, இந்த அனாதை பெண் கேட்கிறதுக்கு யாரும் இல்லை.
அஹ், திரும்பி வான்னு கூப்பிடுறதுக்கு யாருமே இல்லை. இந்த ஆகார் வந்து தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே போயிட்டார் அப்படின்னா திரும்ப வந்து இவளை வந்து ப்ளீஸ் பண்ணி என் வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறது கூட யாரும் இல்லை. ஐயோ உனக்கு இப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றது கூட யாரும் இல்லை. ஆனா நான் நம்புறேன், ஒடுக்கப்படுகிறவருடைய பட்சத்திலே கர்த்தர் இருக்கிறார்.